திவ்ய பிரபந்த பகவத் கதாமிருதம், பகவானின் அவதார கதைகள், 4000 திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது.
ராமாவதாரம் கடலில் அணை கட்டியது. விபீஷணன் பெருமாளை பார்த்து, சுவாமி, இந்த நம்முடைய சேனைகள் கடலை கடந்து அப்பால் செல்ல வேண்டுமாதலால் அதற்காக கடலரசனை நீர் சரணம் புகவேணும் என்ன? ராமபிரான் கடலை கடக்க உபாயம் சொல்ல வேண்டும் என்று கடலரசனாகிய வருணனை பிரார்த்தித்து தர்ப்ப சயனத்திலும் படுத்து 3 நாளளவும் பிராயோபவேசம் போல் கிடக்க சமுத்திரராஜன் அப்பெருமானது மகிமையை கருதாமல் உபேக்ஷையாயிருந்துவிடவே ஸ்ரீராமன் அது கண்டு கோபம் கொண்டு அனைவரும் நடந்தே செல்லும்படி கடலை வற்றச் செய்வேன் என்று ஆக்னேயாஸ்திரத்தை தொடுக்க தொடங்கிய வளவிலே வருணன் அஞ்சி நடுங்கி ஓடி வந்து ராமபிரானை சரணமடைந்து கடல் வடிவமான தன்மேல் அணை கட்டுதற்கு உடன்பட்டு நளன் கையினால் நீரில் போட்ட கற்களும் மிதக்கும் என்று அவனுக்கு அவன் தகப்பனார் வரமளித்திருக்கின்றார். ஆகையால் அவனை கொண்டு சேது கட்டவேணும் என்று சொல்லிவிட்டு மறைந்துவிட்டான். ராகவனும் அப்படியே மற்ற வானரங்கள் சுற்றுமுள்ள மலைகளை பிடுங்கிக் கொண்டு வந்து நளன் கையில் கொடுக்கச் செய்து நளன் கையினால் அம்மலைகளை நீரில் போக விடுத்து சேது கட்டுவித்தான். அவ்வழியாய் வானர சேனைகளெல்லாம் சென்று லங்கைக்கு அருகிலுள்ள மலைச்சாரலில் சேர்ந்தனர். அணை கட்டுகையில் அணில்களின் தொண்டு. சேது பந்தம் செய்யும் பொழுது அணில்கள் நீரிலே மூழ்கி மணல் தரையிலே புரண்டு உடலில் ஒட்டிக்கொண்ட மணலை கடலிலே உகுத்து சேது பந்தனத்திற்கு சேவை செய்ததாக திருமாலையில் 27ஆம் பாட்டில் உள்ளது. கும்பகர்ணனும் இந்திரஜித்தும் பட்டு போனது. மற்றொரு நாள் ராவணன் யுத்தத்திற்கு வந்து ராமனை எதிர்த்து சண்டை செய்து பின்பு ஸ்ரீராம பாணத்தினால் அடிபட்டு முன் நிற்க மாட்டாமல் ஓடிப்போய் உறங்கிக் கொண்டிருந்த கும்பகர்ணனை எழுப்பி யுத்தத்திற்கு அனுப்பினான். அவனை கண்டு வானர சேனைகள் அஞ்சி ஓடின. ராமபிரான் அவனுடைய கைகால்களை துண்டம் துண்டமாக தரித்துவிட்டு அவனை யமலோகத்திற்கு அதிதியாக்கினார். மற்றொரு நாள் இந்திரஜித்து யுத்தத்திற்கு வந்து சிறிது நேரம் எதிரில் நின்றும் சிறிது நேரம் மாயையினால் ஆகாசத்தில் மறைந்திருந்தும் யுத்தம் செய்து பின்பு சென்று இவர்கள் முன்னே மாயா சீதையின் தலையறுத்து இவர்களுக்கு வியசனத்தை உண்டாக்கிவிட்டு தான் நிகும்பிலை என்னும் இடத்தில் யாகம் செய்யத் தொடங்கினான்.
இதை விபீஷணன் அறிந்து ஓடிவந்து ஹனுமான் மேல் லக்ஷ்மணனை எழுந்தருளப் பண்ணிக்கொண்டு தானும் சகாயமாய்ப் போய் அவனுடைய யாகத்தை அழித்து யுத்தம் செய்யத் தொடங்க, லக்ஷ்மணன் இந்திரஜித்துடன் 3 நாள் யுத்தம் செய்து மூன்றாம் நாள் சாயங்காலம் அவனுடைய தலையை அறுத்து தள்ளிவிட்டார். ராவணனை முடித்து லங்கை பாழ்படுத்தியது. பின்பு கடைசி நாள் யுத்தத்தில் ராவணன் தேரேறி யுத்தத்திற்கு வர, ராமபிரான் கீழே நின்று யுத்தம் செய்வது தகுந்ததல்லவென்று தேவேந்திரன் மாதலியோடு கூட அனுப்பிய திவ்ய ரதத்தின் மேலேறி யுத்தம் செய்து அவனுடைய பொன்முடிகள் பத்தையும் அறுத்து தள்ளிவிட்டு அவனை யமபுரிக்கு அனுப்பிவிட்டார்.